Hello, good morning. Welcome back to our channel. April second week and first week. Actually, Otaki we go only alternate week. Um, April second week we went to Otaki. Um, and uh, in Otaki also our friends have space. Um, they are, they have provided a space which we can use for the farming. So I started uh, with my friends going there, and uh, um, we started preparing the land, and also we planted some uh, vegetables over there actually. So I recorded the videos and posted here. Please watch and then share it with your friends and uh, enjoy it. Thank you so much. Um, いつも私のビデオを見てるのでありがとうございました。今回しがつになったので、まあ、前の東船橋で農業始めましたんだけども、まあ、大滝でも友達の、うん、町があって、ここが、どうぞね、その場所でも今一番 prepare しまして、いろいろの野菜もの、野菜の、うん、が、うん、始めましたので、そのビデオも、うん、アップロードしましたんですが、見てください。ありがとうございました。ハロー、வாங்க. நம்ம நாங்கள் முதல்லலாம் இகாஷிபுனா பஸ்ஸில் பண்ணிட்டுருப்போம்ல, அது அப்புறம் அதே மாதிரி எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஓத்தக்கி நான் அடிக்கடி போவேன், நான் கூட வீடியோ போட்டிருப்பேன்னு சொல்லிருப்பேன். ஓத்தக்கின்றது உண்மையிலே நைஸான பிளேஸுங்க. அதாவது ஓ நான் ஏற்கனவே கூட நிறைய வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அங்கே வந்து எங்கள் எங்களுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் ஹெட் மாஸ்டர், ஆக்சுவலாக ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார். Is now eighty nine years old, எண்பத்தொம்போது வயசு அவர். அவருடைய இடம் தான் இப்போ இது. அவரும் யூஸ் பண்ணுறாரு, எங்களையும் யூஸ் பண்ண சொன்னார் ஆக்சுவலாக. அப்புறம் அவருக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற இன்னொரு அவருடைய ஃப்ரெண்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார். அவர் தான் அந்த மான், அப்புறம் வந்து காட்டுப்பன்றி அதெல்லாம் ப இது பண்ணுறவர். அவரும் என்ன சொன்னார்னா, என்கிட்டயும் நிறைய இடம் இருக்குது, நீ யூஸ் பண்ணுறதுனா யூஸ் பண்ணிக்க அப்படின்னாரு ஆக்சுவலாக. ஸோ அவரும் இடம் கொடுத்தாரு ஆக்சுவலாக. ஸோ இவங்க இடம் எல்லாமே நாங்கள் ஒரு நாலு பேர் போயிருந்தோம் ஆக்சுவலாக. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தோம் வேலையை. இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி தான் வந்து என்ன பண்ணோம், இது வாங்கியிருந்தோம். அது பேர் என்னது, நாங்கள் kiwi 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 golden kiwi golden kiwi plant ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறோம். அதுதான் வைக்கிறோம் இப்போ நாங்கள். நீங்கள் பார்க்குறது வந்து கோல்டன் கிவி தான் அது ஆக்சுவலாக.
கோல்டன் கிவி அதான் இங்கே கிவி வந்து அவரே, ஆனால் நான் சொன்னேன்ல, இந்த எங்கள் யமதா சென்சை இருக்கார்ல, யமதா சென்சையோட ஃப்ரெண்டு, அவரும் நம்ம பெரிய ஸ்பேஸில் நான் வந்து நார்மல் கிவியும் கோல்டன் கிவியும் வச்சுருக்கிறேன் அப்படின்னாரு. ஆக்சுவலாக நல்லா தான் வளரும். முதல்ல பாதுகாக்கிறது கஷ்டம். ஏன்னா இங்கே மானுங்க வர்றதில்ல. மானுங்க வந்து இப்போ கூட எங்கள் இவர் சென்சையை போட்டு வச்சுருந்தார் பட்டாணி வந்து எல்லா இலையும் கடிச்சி சாப்பிட்டுட்டு போயிடுச்சிங்க ஆக்சுவலாக. அதனால் மானுங்க சாப்பிடும், சாப்பிட சாப்பிட்டாலும் கவலைப்படாதீங்க, அது வளர்ந்துடும் அப்படின்னாரு ஆக்சுவலாக. சரின்னு ஒரு நம்பிக்கையில் தான் நட்டுறோம். தெரியுதுங்களா? இது வந்து கோல்டன் கிவியோட செடி இது ஆக்சுவலாக. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் இப்போ நாங்கள் இந்த இடமே பார்த்திங்கன்னா ஒரு கூடாரம் மாதிரி இருக்குல்ல, இதான் இங்கே ஜப்பானில் பண்ணுவாங்க ஆக்சுவலாக. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்படி பண்ணலைன்னா இந்த இப்போ இது வந்து வின்டர் கிடையாது ஆக்சுவலாக. இந்த மாதிரி டென்ட்டு மாதிரி போட்டு அதை சுற்றி ஷீட்டு போட்டு விட்ருவாங்க. ஸோ வின்டரில் உள்ளே வந்து குளிர் போகாது, குளிர் போகாமல் இதுவாக இருக்கும் ஆக்சுவலாக இல்லை. அதுக்காக இப்போ அந்த எப்பயும் போல் யூஸ்வல் தான் இது செடியை நட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணோம், அந்த மஞ்சள் கலராக பூ இருக்குதுல்ல, அது உங்களுக்கு நான் ஏற்கனவே எடுத்து போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம கடுகு செடி மாதிரி இருக்குங்க ஆக்சுவலாக. எப்படி இருக்குது பாருங்கள் அழகாகவே. அது வந்து சக்குரா. இது எல்லாமே கடுகு செடி மாதிரி இருக்குல்ல. ஆனால் இதில் கடுகு மாதிரியே வரும் ஆக்சுவலாக. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த விதையை எடுத்து எண்ணெய் தயாரிப்பாங்க ஆக்சுவலாக. அது வந்து சாலட் ஆயில்னு பேர் ஆக்சுவலாக. புரியுதுங்களா? இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்த வந்து எங்கள் சென்சை, இதுவும் எங்கள் சென்சையோட இடம் தான் இது ஆக்சுவலாக. அந்த இந்த டிராக்டரை பற்றி நான் ஏற்கனவே போட்டிருந்தேன் பாருங்கள். இவர் இவர் வந்து சென்சையோட ஃப்ரெண்டு, ரைட் சைடில் நிற்கிறவர். அந்த இவரும் சென்சை தான் கூப்பிடுனாங்க. இவங்களுடைய இவங்களுடைய டிராக்டர் தான் எங்களுக்கு கொடுத்தாங்க ஆக்சுவலாக. இந்த டிராக்டர் வந்து ரொம்ப ஈஸி டு யூஸ் ஆக்சுவலாக. ஆனால் ஹெவிங்க, சரியான ஹெவிங்க. ஆட்டோமேட்டிக்காக போகுது ஆக்சுவலாக. ஸோ அதுதான் நாங்கள் பண்ணோம். அவர் எங்களுக்கு முதல்ல போட்டு விடுவார் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதுக்கு பொறுமையாக ஓட்டுவோம். ஆனால் இது ஆக்சுவலாக நாங்கள் ஒரு டைம் தான் ஓட்டணும். இதை வந்து அஞ்சு டைம் ஆறு டைம் ஓட்டணுமா, அப்போ தான் அந்த மண் வந்து அவ்வளோ சாஃப்டாகுமா. மண் அவ்வளோ சாஃப்டானால் தான் நல்லது அப்படின்னாங்க. இது இது ஓட்டுறதுக்கே எங்களுக்கு முப்பது நாற்பது நிமிஷம் ஆகிப்போச்சுங்க இந்த ஏரியா மட்டுமே. ஃபுல்லாகவே ஓட்டணும் நாங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வீடியோவில் ஆக்சுவலாக. இதே இதே மாதிரி ஒரு ஸ்பேஸ் பக்கத்தில் இருக்குது. அந்த பின்னால் இருக்கிற இடம் தான் வந்து இந்த எதிர் வீட்டு சென்சையோட இடம். அது உள்ள நிறைய மரங்கள் வச்சுருக்கிறாரு ஆக்சுவலாக. இவர் வந்து விவசாயத்தையே வந்து முழு வேலையாக பண்ணுறவர் அவர் ஆக்சுவலாக. யார் எங்கள் என் யமதா சென்சையோட ஃப்ரெண்டு. யமதா சென்சை கிடையாது, யமதா சென்சை வந்து ஸ்கூலோட ஹெட்மாஸ்டர் ஆக்சுவலாக. அவரும் ஹெட்மாஸ்டர், அவங்க ஒய்ஃபும் ஹெட்மாஸ்டர் ஆக்சுவலாக. அதனால் அவங்களுக்கு வந்து இது பொழுதுபோக்கு. இப்போ நாங்கள் பண்ணுறோம்ல அந்த மாதிரி தான் சாட்டர்டே சண்டே மட்டும் பண்ணுவாங்க. அதுவும் சண்டே தான் வருவார். சண்டே வந்து என்ன பண்ணிட்டு போயிடுவார் ஆக்சுவலாக.
அந்த சென்சே வந்து எல்லாத்தையும் வந்து அவங்களுடைய முழு ஒரு முழு வேலையே தான். அதாவது அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பாங்க ஆக்சுவலாக எல்லாத்தையுமே. தேன் தேன் கூடு வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து எல்லா அதாவது கோழி வளர்க்குறாங்க, நாட்டுக்கோழி வளர்க்குறாங்க. அப்புறம் அந்த விவசாயமும் எல்லாம் பெரிய பெரிய விவசாயம் பண்ணுவாங்க, காய்கறி விவசாயம் பண்ணுறாங்க ஆக்சுவலாக. ஸோ எல்லாத்தையும் அப்பப்போ காட்டுவாங்க, எட்டுன்னு போயிட்டு ஆக்சுவலாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம் நாங்கள். இது இதுதான் ஓட்டுறது தானே இது ஆக்சுவலாக. அதே திருப்பி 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 ஓட்டணும் ஆக்சுவலாக. இது இப்போ நீங்கள் தள்ளணுங்கள்லாம் அவசியம் கிடையாது. இப்போ நான் வந்து ஒன்று வாங்கினேன் இந்தியாவில் ஒன்று ஆக்சுவலாக. அது எப்படின்னா நம்ம வந்து தள்ள வேண்டியது இருக்கும். நாங்கள் இதில் இதுக்கு முன்னே ஒன்று யூஸ் பண்ணோம் ஞாபகம் இருக்குங்களா? அதே ஓத்தைக்கிலேயே யமதா சென்சை வீட்டில் ஒன்று டிராக்டர் இருக்குது. அதுவும் நம்ம தள்ளணும். நம்ம தள்ளனா தான் ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணால் தான் க்ளீன் பண்ணுவோம், இது இழுக்கும். அதே மாதிரி நின்ன இடத்துலையே ஓட்டுறது அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் நின்ன இடத்துல சுற்றும், புரியுதுங்களா? ஆனால் இது அப்படி கிடையாது. இதுவும் மூவ் ஆகும், ப்ளஸ்ஸு இடத்தையும் உழுதுரும் ஆக்சுவலாக. ஆனால் என்னன்னா இந்த எண்டில் இருக்குல்ல காரணம், கடைசியில் போயிட்டு திரும்புகிறீங்கள, திருப்பும்போது மட்டும் தூக்கி பிடிக்கணும் ஆக்சுவலாக பின்னால். அப்படி இல்லைன்னா தூக்கு ஏதாவது தூ அது கஷ்டமாக இருக்கும் ஆக்சுவலாக. அந்த இடம் வந்து ஒரு மாதிரி வேஸ்ட் ஆகிடும் ஆக்சுவலாக. அதனால் தூக்கி திருப்பி திருப்பி வச்ச வச்சாரு பாருங்க, அந்த மாதிரி வச்சு விட்டுட்டிங்கன்னா அது மான அப்படியே ஒரே நேர்கோட்டில் வந்துனே இருக்கும். இது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, ஆனால் புதுசாக இருந்தது இல்லை எங்களுக்கு ஆக்சுவலாக. நாங்கள் இதுக்கு முன்னே இது மா இந்த டிராக்டர் யூஸ் பண்ணது கிடையாது ஆக்சுவலாக. அதனால் இந்த டிராக்டர் வந்து எல்லோரும் யூஸ் பண்ணி பார்த்தோம், அதை ஓட்டினோம். அதுதான் அது இந்த இந்த வாரம் இந்த வேலை. அது இல்லாமல் என்ன பண்ணியிருந்தோன்னா வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கி போயிருந்தோம். தக்காளி, கத்திரிக்காய் தக்காளி கத்திரிக்காய் அப்புறம் வந்து பட்டாணி, அப்புறம் வந்து இன்னும் வந்து அதான் பாகற்காய் எல்லாம் ஒன்றும் வைக்கலன்னு வச்சிங்களேன். பாவக்காய் வந்து கோயான்னு சொல்லுவாங்க இங்கே ஜாப்பனீஸில், அது இன்னும் வைக்கல. இவங்களாம் நண்பர்கள். ஒரு ஓட்டுறவர் வந்து பாவான்னு பேர், அவர் விஜய் ஓசான். ஓசான் தான் கொரியன் ஃப்ரெண்டு. என் கூட அவருக்கும் எனக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு கம்பெனியில் ஆக்ஸாவில் வந்து டிபிஏவாக ஜாயின் பண்ணோம். நான் சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதி ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து நானும் ஒரு நண்பர்கள் ஆக்சுவலாக.
அவரும் நானும் ஒரு கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணோம். ஆக்சுவலாக தான் ஒரு அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணோம். அதுக்கப்புறம் அவர் நிறைய கம்பெனியில் ஒர்க் பண்ணார். அதனால் அவர் அவர் தான் காரில் வருவார், அவர் தான் காரில் எடுத்துன்னு போவார் எங்களை. ஆக்சுவலாக நாங்கள் வந்து பாவா சம்டைம்ஸ் காரை ரெண்ட் பண்ணாருன்னா ஓட்டுவார். இவர் கார் அவருடைய காருன்றதுனால என்ன பண்ணுவார், ஆட்டோமேட்டிக்காக அவைலபிளில் சொல்லிடுவார், இந்த மாதிரி ஆல்டர்னேட் வீக்கில் நான் வரேன் அப்படின்வார். சரி, நான் அப்படியே வந்துடுவோம். ஆக்சுவலாக அவருடைய ஹெல்ப்பில் தான் வந்து நாங்கள் இங்கே வந்து இருக்கிறோம். அவர் தான் இப்போ ஓட்டுறாரு. ஆக்சுவலாக நாங்களும் கஷ்டப்பட்டு, நான்லாம் கற்றுக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறமேல்ட்டா ஓரளவுக்கு சல்லுன்னு போகும். அது மாதிரி ஒரு டைம் கற்றுக்கினா போதும். அப்படி நம்ம ஊரில் கூட இந்த மாதிரி வாங்கி வைக்கலாம். ஆக்சுவலாக ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ். ஆக்சுவலாக ரொம்ப பெருசாக கிடையாது. மெயின்டெனன்ஸ் மட்டும் நம்மளுக்கு இருக்கணும் ஆக்சுவலாக, புரியுதுங்களா? மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டோம்னா ஓகே, பர்ஃபெக்டாக பண்ணலாம். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் எல்லாத்தையும் ரெடி பண்ணி இப்போ இந்த வாரம் பண்ணிட்டு போனோம். இப்போ இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு போயிட்டு அது திருப்பி இன்னும் ஒரு அஞ்சு தடவை நாலு தடவை ஓட்டி அந்த இடத்த ரெடி பண்ணி, இந்த இடத்துல தான் கோயாவும் அப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வைக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக எல்லா வீடியோவும் எடுத்து போடுறோம், முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். நான் எது இந்த வீடியோலாம் எதுக்குன்னா, அப்புறம் நான் அதாவது வந்து ஒரு மோட்டிவேஷன் ஃபேக்டர் தான் ஆக்சுவலாக இல்லையா? நாங்கள் இந்த ஊரில் இடமும் எங்களுது கிடையாது, என்ன டைம் மட்டும்தான், அதுவும் நாங்கள் வீக்கெண்ட் மட்டும்தான் ஸ்பெண்ட் பண்ணுறோம். இருந்தாலும் விவசாயம் பண்ண முடியுது இல்லை, ஏன் நம்மளாம் பண்ணக்கூடாது அப்படின்றது தான். நம்ம ஊரில் அழகாக நம்மளுடைய நிலம் இருக்கும், நம்மளுடைய சொந்தமாக ஒரு டிராக்டரை வாங்கிட்டு, பெரிய டிராக்டர் வாங்கணும்னு கிடையாது, சின்ன டிராக்டர் வாங்கினாலும் நிதானமாக அமைதியாக ஓட்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது. இதெல்லாம் வந்து நாங்கள் இப்போ நட்ட செடிகள், இப்போ வாங்கின்னு போய் வாங்கின்னு போனோம்ல, அந்த செடிகள்லாம் நட்டு, இது வந்து இது உருளைக்கிழங்கு, ஃபுல்லாக உருளைக்கிழங்கு. இந்த இடத்துல வந்து இது வச்சுக்கிறோம், சவு சவு வச்சுருக்குறோம், ரெண்டு மூணு சவு சவு. போன வருஷம் அங்கே ஈகாஷ் போன பஸ்ஸில் வந்ததில்ல அந்த சவு சவு. இது வந்து நீங்கள் தான் பார்த்தீங்களா இப்போ நம்ம நடும்போது அது. அப்புறம் பக்கத்தில் பார்த்திங்கன்னா மற்ற செடி எல்லாமே வச்சு வச்சுருக்குறோம். நாங்கள் அது வளர வளர உங்களுக்கு எடுத்து போடுறோம். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து செடிகள் வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லா செடியும் எல்லாம் வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you, bye, take care.